ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
நரகத்தினுடைய அந்த ஆண்டுகள் எவ்வளவு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு நேர தொழுகையை, ஒரு ஃபர்லான தொழுகையை ஒருவர் வேண்டுமென்றே விட்டுவிட்டால் ஒரு ஹுக்கூப் ஆண்டு நரகத்துல அவருக்கு தண்டனைன்னு ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லிட்டாங்க. ஒரு ஹுக்கூப்னா என்ன அப்படின்னு சகாபாக்கள் கேட்கிறாங்க. திரும்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, சகாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஒரு ஹுக்கூப் ஆண்டு தண்டனைன்னு சொல்லிட்டீங்களே, ஒரு தொழுகையை விட்டது, ஒரே ஒரு நேர தொழுகையை வேண்டுமென்றே ஒருவர் தவற விட்டதற்கு ஒரு ஹுக்கூப் ஆண்டு நரகத்திலே தண்டனை. யார் ரசூலுல்லாஹ் அந்த ஒரு ஹுக்கூப்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது 1000 ஆண்டுகள். உலகத்துல உடைய ஆண்டுகள் இருக்கா இல்லையா? 365 நாள், 365 இந்த 1000த்துல நீங்க மல்டிபிள் பண்ணி பாருங்க, அத்தனை ஆண்டுகள் நரகத்துல ஒரே ஒரு தொழுகையை விட்டதற்காக நீங்கள் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா நம்முடைய நிலை என்ன? நம்முடைய நிலை என்ன? 10 வயதிலே இருந்து தொழுகை கடமையாகிறது. 7 வயதிலே தொழுகையை பற்றி படிக்க வேண்டும், 8 வயதிலே படிக்க வேண்டும், 9 வயதிலே படிக்க வேண்டும், 10 வயதிலே உங்கள் மீது அது கடமையாக்கப்பட்டு விட்டது. 10 வயதிலே தொழுகை உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது. 10 வயதிலே இருந்து நாம் வாழக்கூடிய இப்போதைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய வயது வரை எத்தனை தொழுகையை நாம் விட்டிருக்கின்றோம், எத்தனை தொழுகை தவற விடப்பட்டிருக்கிறது சிந்தனை செய்து பாருங்கள். எனக்கே கிட்டத்தட்ட ஒரு 16-20 வயசுல இருந்து நான் ஒரு நிய்யத்து வச்சேன், இனிமேல் நம்ம ஒரு தொழுகையை கூட விடக்கூடாது, ஒரு தொழுகையை கூட லேட்டா விட்டாலோ அதை தொழுதணும். அப்படி ஒரு எனக்கு நானே நான் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டேன். பரலான தொழுகையை விடவே கூடாது. அப்படி விட்டுட்டோம்னாலும் இன்னைக்கு ஒரு தொழுகை விடுபட்டு போச்சா நாளைக்கு அதை கலா செஞ்சிடணும். நீங்க நல்ல சிந்தனை பண்ணி பாருங்கள். ஒரு நேர தொழுகையை கலா செய்வதற்கே நமக்கு மலைப்பாக இருக்கும் அல்லது சோம்பேறியாக இருக்கும். ஒரு 10 ஆண்டுகள் தொழுகை விடுபட்டு போனால், 5 ஆண்டுகள் தொழுகை விடுபட்டு போனால் எத்தனை தொழுகை நமக்கு விடுபட்டு போகும்? எத்தனை ஆண்டுகள் நரகத்திலே நாம் தண்டனை அனுபவிக்க வேண்டும். மீண்டும் அதை ஞாபகப்படுத்தி எடுத்து தொழ முடியுமா? மீண்டும் ஞாபகப்படுத்தி அதனால் சுன்னத்தான தொழுகையை தொழுகின்றோமோ இல்லையோ, நஃபீலான வணக்கத்தை புரிகின்றோமோ இல்லையோ, அல்லது தஹஜ்ஜத்துக்கு எழுந்து 3 மணிக்கு தொழுகின்றோம். சில பேர் இருக்காங்க, நான் தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஜ்ர் தொழுகை மிஸ் பண்றவங்களா இருக்காங்க. தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருச்சு 8 ரக்காத்து இல்ல 12 ரக்காத்து தொழுதுட்டு இப்போ நோன்புல கூட அதெல்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கிறது. சகர் செய்துவிட்டு ஃபர்லான தொழுகையை தொழாமல் தூங்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நம்ம எல்லாத்தையும் பார்க்கிறோம்.
இயல்பிலே மனிதனுடைய சோம்பல் அந்த ஃபர்லான தொழுகையை விட வைக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 1000 ஆண்டுகள் நரக தண்டனை என்று சொன்னார்கள். உங்களால் பள்ளிவாசல் வந்து தொழ முடியவில்லை என்று சொன்னாலும் நீங்கள் அதை தொழுது விடுங்கள். எங்கு இருந்தாலும் சரிதான், தொழுகை அது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது. அதை நீங்கள் தவற விட்டு விட்டால் 1000 ஆண்டுகள் நரக தண்டனை என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. நரகத்திற்கும் சொர்க்கத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? தொழுகை தான். நரகத்திற்கும் சொர்க்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? அஸ்ஸலாத்து அஸ்ஸலாத்து நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை உங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. தொழுகை அதுதான் சொர்க்கத்தை திறக்கக்கூடிய சாவியாக இருக்கிறது. தொழுகை இல்லை என்று சொன்னால் தொழுகையை விட்டுவிட்டு சொர்க்கத்தினுடைய கதவுகளை எத்தனை தடிகளை கொண்டு நீங்கள் தட்டினாலும் சரிதான், ஒருபோதும் அது திறக்கப் போவதே இல்லை. ஒருபோதும் அது திறக்கப் போவதே இல்லை. எத்தனை பேர்த்த நீங்க சிபாரிசுக்கு போய் நின்னாலும் சரிதான், எத்தனை பெரிய மனிதர்களை அழைத்து கொண்டு போய் அல்லாஹுவிற்கு முன்னால் சிபாரிசு செய்தாலும் சரிதான், தொழுகை இல்லாத மனிதருக்கு சொர்க்கத்தினுடைய கதவுகள் ஒருபோதும் திறக்காது, ஒருபோதும் திறக்காது. அது ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி சின்ன குழந்தைகளாயினும் சரி, 10 வயதிலே கடமையாகிய தொழுகையை எத்தனை விட்டிருக்கிறீர்கள் என்று சிந்தனை செய்து பாருங்கள். ஜும்மாவை நிறைவேற்றி விட்டேன், ஃபர்லான தொழுகையை விட்டுவிட்டேன், அல்லது பெருநாள் தொழுகைக்கு மட்டும் தொழுது விட்டேன், 2 ரக்கா தொழுதுட்ட, இதெல்லாம் பெருசு நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்கள் மீது கடமையாக்கப்பட்ட தொழுகை முதல் கடமை. நீங்கள் கலிமா சொன்ன முஸ்லீம் என்று சொன்னால் முஸ்லீமுக்கும் காபிருக்கும் என்ன வித்தியாசம்? அல் ஃபர்கு பைனல் முஸ்லிம் வல் காபிர் அஸ்ஸலாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, முஸ்லிம்களையும் காபிர்களையும் பிரித்து காட்டக்கூடிய விஷயம் என்ன? தொழுகையை தவிர வேறென்றுமே இல்லையே. நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் தள்ளக்கூடிய 1000 ஆண்டுகள் ஒரு நேர தொழுகைக்கு நரகத்திலே கொண்டு போய் நம்மை தள்ளுகிறது என்று சொன்னால் நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். தொழுகைதான் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது, வேற எதுவுமே தேவையில்லைங்க. குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றா, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். தொழுகை எப்படி தெரியுமா? தொழுகை எப்படி தெரியுமா? தன்ஹா, அது உங்களை தடுக்கிறது. அனில் ஃபஹ்ஷா, உங்களுக்கு அருவருப்பான விஷயம் ஏற்படவே ஏற்படாது. உங்களை பிறர் கண்ணிய குறைவா நடத்த மாட்டார். உங்களுக்கு ஏதாவது அவமானத்தை ஏற்படுத்துறதுக்கு அல்லாஹ் ஒருபோதும் வழிவகுக்கவே மாட்டான். தொழுகையை சரியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு மனிதரை அல்லாஹ் தஆலா எப்பொழுதுமே அவமானப்படுத்த மாட்டான், எப்பொழுதுமே கண்ணிய குறைவாக நடத்த மாட்டார். தொழுகை இல்லை என்று சொன்னால் அவருக்கு செல்லக்கூடிய இடங்களெல்லாம் தீய பழக்க வழக்கங்களோ, கெட்ட சகவாசங்களோ, கெட்ட நட்புகளோ, அல்லது கெட்டதிலே போய் விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளோ அவருக்கு அமைந்து கொண்டே இருக்கும் என்று குர்ஆன் பேசுகிறது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா, தொழுகைதான் உங்களுக்கு தீயவற்றிலே இருந்து தடுக்கக்கூடிய மிகப்பெரிய கேடயமாக இருக்கிறது. வல் முன்கர், இன்னும் ஷைத்தானுடைய கெட்டதுகளிலிருந்து, கெடுதிகளிலே இருந்து, தீயவற்றிலே இருந்து, தீய செயல்களிலே இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய ஆயுதமாக, பேராயுதமாக, பெரிய கேடயமாக தொழுகையை தவிர வேறென்றும் இல்லை என்று குர்ஆன் பேசுகிறது. ஹாஃபிலு, நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம், அல்லாஹ் தஆலா குர்ஆனை கூட மனப்பாடம் பண்ணுங்கன்னு எங்கேயும் கட்டளை இடல. ஆனா எப்படி சொல்றா? ஹாஃபிலு, நீங்க தொழுகையை பாதுகாக்கக்கூடிய ஹாஃபிலா மாறுங்க. குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய ஹாஃபிலா அது அப்புறம், அது நான் படைச்சேன். அதை சொல்லும் போது அல்லாஹ் எப்படி தெரியுமா சொல்றான்? குர்ஆனை பத்தி சொல்லும் போது இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஃப இன்னா லஹு லஹாஃபிலா. நீ என்னப்பா மனப்பாடம் பண்ணி குர்ஆனை பாதுகாக்கிறது? நான் தானே இறக்கி வச்சேன், நானே ஹாஃபிலா இருந்து குர்ஆனை பாதுகாத்துக்கணும். குர்ஆனை சொல்லும் போது அல்லாஹ் அப்படி சொல்றான். யாரும் ஹாஃபிலா ஆவுங்கன்னு சொல்லல, நான் பாதுகாத்துக்கிறேன், நீலாம் ஒண்ணு மனப்பாடம் பண்ணித்தான் குர்ஆனை பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா தொழுகையை பத்தி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹாஃபிலு, நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹாஃபிலு அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, ஒரு நாளையில நடுத்தொழுகை என்று சொல்லக்கூடிய ஒரு நேர தொழுகையவாது நீங்கள் பாதுகாப்பாக தொழுது கொள்ளுங்கள் என்று ஃபஜ்ர் தொழுகையை பற்றி, மக்ரிப் தொழுகையை பற்றி, இஷா தொழுகையை பற்றி இப்படி பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் தஆலா அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். லி துலூக்கில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்திலே அதிகாலையிலே சூரியன் உதிக்கிறது, அந்த நேரத்திலே நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள். அகைமுஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டி வாருங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். எத்தனை எத்தனை இடங்களிலே தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள். தொழுகை இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணியே நிற்க முடியாதுங்க. உலகத்துல மட்டும் இல்லை, நாளை மறு உலகத்துல கூட நீங்க ஸ்டாண்டா நிற்க முடியாது. படுத்துற வேண்டியதா. எங்க போய்? நரகத்துல. எங்க போய் படுக்கணும்? நரகத்திலே போய் படுத்துற வேண்டியதா. தொழுகைதான் உலகிலும் சரி, நாளை மறு உலகிலும் சரி, உங்களை எழுந்து நிற்க வைக்கக்கூடிய, உங்களை மேலே தரஜாக்களை அந்தஸ்துக்களை உயர்த்தி வைக்கக்கூடிய மிகப்பெரிய கேடயமாக இருக்கிறது. எனவே தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறோம், யாரெல்லாம் நரகத்தை பாதுகாத்துரு, நரகத்தை விட்டு பாதுகாத்துருன்னு தொழுகையை ஃபுல்லா விட்டுக்கிட்டே இருந்தா, தொழுகையெல்லாம் தொழாம இருந்தா இந்த பள்ளின்னு இல்லைங்க, நீங்க வாழ்க்கையில எங்கே போனாலும். அன்னைக்கு ஒரு காஃபியர் ஒருத்தர், ஒரு நம்மை மாற்று மத சகோதரர் வீடியோ போடுறாரு. பாய்கள்லாம் எப்படி தெரியுமா அவங்க பாருங்க அப்படின்னு ஒரு கிறிஸ்துவ வீடியோ, சமீபத்துல கிறிஸ்துவ வீடியோ ஒண்ணு நம்மளுடைய ஊருடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்ததெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஃபேஸ்புக்கில் கூட, நம்ம ஊர்ல உள்ள ஃபேஸ்புக் எல்லாம் நீங்க அவங்கள பார்த்துருக்கீங்களா? அவங்க ட்ரெயின் கூட பார்க்க மாட்டாங்க, ட்ரெயினுடைய சீட்டுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. தொழுகை நேரம் வந்துவிட்டால் உடனே முசல்லாவை எடுத்து விடுவார்கள், விரித்து விடுவார்கள், அங்கே தொழுகையை நிலைநாட்டி விடுவார்கள் என்று ஒரு பிற மதத்தினுடைய மார்க்க அறிஞர் அவருடைய மார்க்க உரையிலே சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். தொழுகைதான் முஸ்லிம்களுடைய முதல் கடமை. தொழுகைதான் முஸ்லிம்களுடைய முதல் கடமை. நாளை சொர்க்கத்திற்கு உள்ளாக நீங்கள் போக வேண்டும் என்று சொன்னால் தொழுகையை விட்டுவிட்டு உங்களால் சொர்க்கத்திற்குள் ஒருபோதும் நுழைய முடியாது. 8 வாசல்கள் இல்ல, 88 வாசல்கள் நீங்க தட்டினாலும் சரிதான், தொழுகை இல்லைன்னு சொன்னா ஒரு வாசல் கதவும் திறக்காது, ஒரு வாசல் கதவும் திறக்காது. அத்தனை வாசல்களையும் அல்லாஹ் தஆலா பூட்டி வைத்து விடுவார், அடைத்து விட்டு விடுவார். எனவே தொழுகைதான் மார்க்கத்திலே மிக முக்கியமானதாக, மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது என்பதை முஸ்லிம்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு மட்டும்தான் கடமை, பெண்களுக்கெல்லாம் இல்லை. பெண்கள் எப்பொழுது தொழக்கூடாதோ அப்போது அவர்கள் விட்டுக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் உடல்நிலை சரியில்லை அல்லது வேற ஏதோ ஒரு காரணம், ட்ரெஸ் எடுக்க போறதுக்கெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க. ஆனா மகாராஜால அன்னைக்கு உள்ள போய் பாக்குறேன், போன மகாராஜால போய் பாக்குற பெரிய பள்ளிவாசல் இருக்கு, உள்ள ஒரு இமாம் போட்டு வச்சிருக்காங்க.
மகாராஜா ஜவுளி கடையில் சீமாட்டியில கூட, சீமாட்டியிலே ஒரு ஆண்டு நான் தொழ வைத்திருக்கிறேன். ஒரு ஆண்டு சீமாட்டியில தராவிகை தொழுகை, ஒரு ஆண்டு 2000 தராவிகை தொழுகை நான் நடத்தியிருக்கிறேன். ஒரு உள்ள பள்ளிவாசலுக்கு கிட்டத்தட்ட 100 பேர் வேலை பார்க்கறவங்க வந்து மேல தராவி தொழுவாங்க, 5 நேர தொழுகையும் தொழுவாங்க, சகர் சாப்பாடு கொடுக்கப்படுகிறது, இஃப்தார் வழங்கப்படுகிறது. பார்க்கிறோம், ஆயிரக்கணக்கான மக்கள் சீமாட்டியிலும் மகாராஜாவிலும் இஃப்தார் நடத்துகிறார்களா இல்லையா? நடத்தி முடித்துவிட்டு அதே இடத்திலே தொழுகிறார்களா இல்லையா? நடக்கிறது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்ற இங்கெல்லாம் தொழுகைக்கு இடம் கிடையாது. அவ்வளவு சுத்தமான இடத்துல கூட நம்மளால் பாங்கு நேரம் வந்துவிட்டதுக்கு பிறகு, இஷாவுடைய நேரம், மக்ரிபுடைய நேரம் வந்ததுக்கு பிறகும் நம்மால் தொழ முடியவில்லை என்று சொன்னால் ஏன் அங்க தொடச்சி தொடச்சி வைக்கிறாங்க? அந்த இடத்துல கூட நம்மளால தொழ முடியல. பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்காங்க, பள்ளிவாசல் கட்டி மகாராஜாவில இருக்கு, சீமாட்டியில இருக்கு. அதனால் தொழுகையை விடுவதற்கு மார்க்கத்துல அனுமதியே கிடையாது, மார்க்கத்துல அனுமதியே கிடையாது. எனவே தொழுகைதான் மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை தவறவிட்டா விடாமல் நாம் தொழுது விட்டோம் என்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறந்து வைக்கப்படும். ரமலான் வந்தால் எப்படி சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கும் மாதம் என்று பாட்டு படிக்கிறோமோ அது மாதிரி தொழுகையை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் சொர்க்கத்தின் கதவு உங்களுக்கு தானாக திறந்து வைக்கப்படும், நரகத்தினுடைய வாசல்கள் உங்களுக்கு அடைத்து வைக்கப்படும், இவர் தொழுகையாளி என்று. எனவே தொழுகைதான் முஸ்லிம்களுடைய மிக முக்கியமான கடமைகளிலே ஒன்றாக இருக்கிறது. அதற்கு பிறகுதான் மற்றதெல்லாம். ஜக்காத்துக்கெல்லாம் பணம் வேணும், நோன்புக்கு உடல் சக்தி வேணும், ஹஜ்ஜு செய்யணுமா பணமும் வேணும், உடல்ல சக்தி இருக்கணும், பாஸ்போர்ட் இருக்கணும். பாஸ்போர்ட் இல்லாதவங்க ஹஜ்ஜுக்கு செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி மற்ற கடமைகள்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் அப்ளை இருக்கு, கண்டிஷன்ஸ் அப்ளை. ஆனால் தொழுகைக்கு ஒண்ணுமே கிடையாது. நிக்க முடியலையா உட்கார்ந்தாவது தொழுங்க, உட்கார முடியலையா படுத்தே தொழுதுங்கன்னு மார்க்கம் சொல்லுது. நிக்க முடியவில்லையா உட்கார்ந்து தொழுங்க, உட்கார முடியவில்லையா படுத்தாவது நீ தொழுதிருப்பா, படுத்தும் தொழுகை முடியவில்லையா பக்கத்துல ஒரு மனிதர் பெட்ல இருந்துகிட்டு, இன்னைக்கு பாக்குறோம் தமிழிசை சவுந்தரராஜனுடைய தகப்பனார் பிஜேபி கட்சியினுடைய அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், குமரி ஆனந்தன் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக மூத்த தலைவர், எல்லாத்துக்கும் தெரியும். அவருக்கு பிறந்த நாள், அவரால் பேசக்கூட முடியல, கேட்க கொண்டு போய் அவர் பெட்ல வச்சு என்ன செய்யறாங்க, பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. கேக் அவருடைய பெட்ல படுத்த படுக்கையாக இருக்கிறார். கேக்கை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பெரிய மல்டி நேஷனல் மருத்துவமனையில் அவரை கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவரும் டாக்டர் தான், அவங்க கணவரும் டாக்டர் தான், அந்த அம்மாவுடைய கணவரும் ரெண்டு பேரும் அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி அவருடைய பெட்ல கொண்டு போய் கேக்கை வச்சு வெட்டுறாங்க. அதனால் அப்படியெல்லாம் நடக்கிறது ஹாஸ்பிட்டல்ல. தொழுகை நேரம் வந்து விட்டால் அங்க அட்டெண்டர் இருப்பாங்க. நம்ம வீட்டில் நம்ம வாப்பையோ அத்தாவையோ இல்லை யாரையோ ஒரு ஆள் நமக்கு தெரிந்தவரை சேர்த்திருந்தால் தொழுகை நேரம் வந்து விட்டால் அவரை தட்டி, பா தொழுகை நேரம், பாப்பு தொழுகை நேரம், அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கங்க, கையை ஆட்டுங்க, இல்லை நம்மளாவது கையை பிடித்து தூக்கி விட வேண்டும். கடைசி நேரத்துல கலிமாவை மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பேன் என்று சொன்னால் 10 ஆண்டுகள் அல்லது 5 ஆண்டுகள் 5 மாதங்கள் மருத்துவமனையில் இருக்கிறார், தொழுகையை கூட ஒரு தட்டு தட்டி அவருக்கு உணர்த்த முடியவில்லை என்று சொன்னால் நாம் எதை சாதித்து விட போகிறோம்? எதை சாதித்து விட போகிறோம்? தட்ட வேண்டும், அருகாமையிலே போய் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்லியாச்சு, தொழுகை நேரம் வந்தாச்சு, நீங்க ஏதாவது சொல்லிக்கங்க, ஏதாவது சொல்லிக்கங்க, கை அசைவிலே கூட தொழுங்கள் என்று மார்க்கத்திலே சஹாபாக்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு கேட்ட உடனே அரபிகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, அப்படியே ஒரு கையை தூக்கிடுவாங்க.
எங்க கலிமாவுடைய சத்தம் கேட்டாலும் சரிதான், உடனே ஒரு கையை தூக்கி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டு அந்த விரலை கீழே போடுவா. தொழுகையில மட்டும் இல்லை, அவ எல்லா நேரத்திலையும் அரபிகள்ட்ட அந்த பழக்கம் இருக்கு. எனவே தொழுகை விட முடியாத, விடக்கூடாத, எப்பவுமே தவற விடக்கூடாத ஒரு மிக முக்கியமான அமல்களிலே இருக்கிறது. நரக பாதுகாப்பு தேடக்கூடிய இந்த நாட்களிலே தொழுகையின் மீது நம்முடைய கவனங்கள் இருக்க வேண்டாம். நம்முடைய பிள்ளைகளுக்கு தொழுகையை சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நம்முடைய பெற்றோர்களுக்கு தொழுகையை சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு தொழுகையை சொல்லிக் கொடுக்க வேண்டாம். தொழுகையின் பக்கம் எல்லாத்தையும் அழைத்துட்டு வரணும். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபிக்கு அல்லாஹ் சொல்றான். யாருக்கு சொல்றான்? நபிக்கு அல்லாஹ் சொல்றா. வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே நாயகமே உங்களுடைய குடும்பத்தார்களை தொழுகையின் பக்கம் ஏவுங்கள். ஏன் ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டாங்களா? ரசூலுல்லாஹ் சொல்லாம இருந்திருப்பாங்களா? எல்லாத்தையும் அவங்க தானே தொழுகையை கற்றுக் கொடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபிக்கு அல்லாஹ் தஆலா சொல்றா, வஅமுர், நபியே மறந்துடாதீங்க, அஹ்லக பிஸ்ஸலா, உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு தொழுகை நிலைநாட்டுமாறு ஏவுங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றா. நாம் தான் உங்களுக்கு உணவளிக்கின்றோம், உங்கள்கிட்ட நாங்க சாப்பாடு கேட்கல. அல்லாஹ் என்ன சொல்றா? தொழுகையை பத்தி சொல்லிட்டு அங்க ரிசுக்கை பத்தியும் கொஞ்சம் ஜாயின் பண்றா. எப்படி ஜாயின் பண்றா? நாம் தான் உங்களுக்கு உணவு கொடுக்கின்றோம், உங்கள்கிட்ட நாங்க வந்து எனக்கு உணவு தானே அல்லாஹ் ஒருபோதும் கேட்பதில்லை. ஏன் இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி அல்லாஹ் சொல்லணும்? யாராவது ஒருவர் சரியாக 5 நேர தொழுகையை தொழுது விட்டால் ஒருபோதும் அவர் பட்டினியாக சாக மாட்டார். ஒருபோதும் அவருக்கு ரிசுக்கு தடங்கள் ஏற்படவே ஏற்படாது. 5 நேர தொழுகையினுடைய முதல் நன்மை, முதல் காரியம் அவருக்கு என்ன தெரியுமா கிடைக்கும்? ஒருத்தர் 5 நேரம் சரியா தொழுதுட்டாருன்னா 3 நேரம் சாப்பாடு சரியா கிடைச்சிடும். ரிசுக்கு விஸ்தீர்ணம் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். அவருக்கு தடங்கள் ஏற்படவே ஏற்படாது. இங்க ஒருத்தர் தடுத்தாருன்னா இன்னொரு ஆள் கொண்டு வந்து பிரியாணி இல்ல, மந்தி பிளேட்டே கொண்டு வந்து கொடுப்பாரு. மந்தி பிளேட்டே கொண்டு வந்து கொடுப்பார். ஒருத்தர் சின்ன பார்சல் பிரியாணியை தான் பிடுங்குவாரு, ஆனா இன்னொருத்தர் மந்தி பிளேட்டையே கொண்டு வந்து இறக்கக்கூடியது அரபு நாடுகளிலே பார்க்கிறோம். அரபு நாடுகளிலே கண்கூடாக பல்வேறு தொழிலாளிகள் பார்த்து வந்து சொன்னதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே தொழுகை உங்களுக்கு ரிசுக்கோடு கனெக்ட் ஆனது, உங்க சாப்பாடோடு கனெக்ட் ஆனது. நீங்க தொழாம சாப்பிடலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த ரிசுக்கு கண்டிப்பாக அது அல்லாஹ்வுடைய ரிசுக்காக இருக்காது. எனவே தொழுகை ரிசுக்கோடு கனெக்ட் ஆகி இருக்கக்கூடியதினால் கடைசி வரைக்கும் நீங்கள் தொழுதால் ரிசுக்கு விஸ்தீரணமாக கிடைக்கும். ரிசுக் என்பது உணவு மட்டுமல்ல, ஆரோக்கியத்தோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது, ஆரோக்கியத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. எனவே ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் என்பதை உங்களுடைய நினைவிலே கொள்ளுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமலுக்காக, இறை வணக்கத்திற்காக, இறைவனை நெருங்குவதற்காக தேர்ந்தெடுத்து கொண்ட நாட்களிலே மிகவும் சிறப்பான நாள். ரமலானுடைய இறுதி 10 நாட்கள் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புயல் காற்று வீசக்கூடிய அளவிற்கு அதிகமான நல்லமல்களை செய்வார்கள், நல்லமல்களின் பக்கம் அதிகமாக ஈடுபடுவார்கள் என்று நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றை விவரிக்கக்கூடிய வரிகள் இவ்வாறு சொல்கிறது.
நபிகள் நாயகம் ரமலானுடைய இறுதி 10 நாட்களிலே தன்னுடைய துண்டை தோள்பட்டையிலே இருந்து எடுத்து இடுப்பிலே கட்டிக்கொள்வார்கள். இன்னும் அதிகமாக அமலை செய்ய வேண்டும், அதிகமாக நல்லறத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய துண்டை இடுப்பிலே கட்டிக்கொண்டு அதிகமான நல்லமலை செய்த காலகட்டம் ரமலானுடைய இறுதி 10 நாட்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த காலகட்டத்திலே நாம் அல்லாஹ்வினிடத்திலே நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹும்ம அத்திக்கனா மினன்னார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். நரகத்தை விட்டு இறைவா எங்களை பாதுகாத்து சொர்க்கத்திலே எங்களை நுழைவிக்க செய்வாயாக என்ற வரிகளை துவாவாக நாம் இந்த 10 நாட்களும் ஓத வேண்டும். இந்த 10 நாள் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வு முழுதும் இறைவா நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு, சொர்க்கத்தில் கொள் எங்களை நுழையச் செய்து விடு என்ற துவா ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷாஃபி 4 மதுஹபுகளை சார்ந்த இமாம்கள் பேர் சொல்வாங்க. அதுல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் நரகை விட்டு பாதுகாப்பு தேடாமல் உங்களுடைய நாள் கழிய வேண்டாம். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அத்திக்கனா மினன்னார். சின்ன வார்த்தை தான் இது, மனப்பாடாக்கிறதுக்கு ஒன்றும் ஒரு பெரிய கஷ்டமான வார்த்தைகளோ வரிகளோ இல்லை. அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அத்திக்கனா மினன்னார், ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். காலையில் 7 தடவை, மாலையில் 7 தடவை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் தங்கள் வாழ்வு முழுவதும் ஓதியதாக, வாழ்வு முழுவதும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டதாக அந்த இமாமனுடைய வாழ்க்கை சொல்லி காட்டக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். நரகை விட்டு பாதுகாப்பு தேடாத ஒரு நாளும் இருக்கக்கூடாது. விஸ்வரூபத்துல கமலஹாசனே தேடிட்டாரு, விஸ்வரூபத்துல கமலஹாசனே தேடிட்டாரு. என்ன வார்த்தைன்னு கேட்கிறீங்க? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார். அந்த படத்துல அவர் எவ்வளவோ தவறாக நடித்திருந்தாலும் இந்த துவாவை வைக்க வேண்டும் என்று அவருக்கு எண்ணம் வந்தது. எத்தனையோ துவா இருக்கு, அவர் தொழுகையை முடிச்சுட்டு வேற எந்த துவாவினாலும் அந்த படத்துல வச்சிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு வார்த்தையை கூட அவர் அந்த சினிமா அப்படிங்கிறது ஒரு பெரிய பல கூட்டு முயற்சி, இந்த துவாவை வைக்கிறதுக்கு பெரிய மார்க்க அறிஞர்களை கூப்பிட்டு கேட்டு தான் அந்த இதுல வச்சிருப்பாங்க. உடனே அவர் வச்சிருக்க மாட்டார். நமக்கு அது சாதாரணமாக தெரிகிறது. ஒரு படத்தையோ ஒரு சினிமாயோ எடுப்பதற்கு முன்னாடி பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்துவிட்டுத்தான் இது செய்யலாமா இதை வைக்கலாமான்னு. அப்படி பல மார்க்க அறிஞர்கள் அவருக்கு சொல்லிக் கொடுத்த துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனா, உலகிலும் நல்லதை தா, உலகம் முடிந்ததற்கு பிறகு மறு உலகிலும் நல்லதை தா, வக்கினா அதாபன்னார், நரகத்தை விட்டு இறைவா எங்களை பாதுகாத்து விடு. அதுவும் சின்ன வார்த்தை தான், வக்கினா அதாபன்னார். வக்கினா அப்படின்னா எங்களை பாதுகாத்து விடுன்னு அர்த்தம். எங்களை பாதுகாத்து விடு.
அதாபன்னார், நரகத்தினுடைய அதாபை விட்டு, நெருப்பை விட்டு. இந்த துவா பல்வேறு இடங்கள்ல குரான்ல வந்துகிட்டே இருக்கு. நரக பாதுகாப்பு தேடக்கூடிய துவா குரான்ல பல்வேறு இடத்துல அல்லாஹ் சொல்றான். பல நபிமார்கள் கேட்டதாக இபாதுர் ரஹ்மான் என்று நல்லடியார்களை பற்றி அல்லாஹு தஆலா குரான்ல சொல்லுவான். ஒரு சூறால சூரத்துல் ஃபுர்கான்ல அல்லாஹு தஆலா சொல்லிட்டு அவர்கள் எப்படி துவா செய்வார்கள், நல்ல அடியார்கள், அல்லாஹுவிற்கு பிடித்தமானவர்கள், இரையச்சமுடையவர்கள், தக்வா உடையவர்கள் எப்படி துவா செய்வார்கள் என்ற அந்த துவாவை குரான் சொல்லும் போது நபிமார்கள் செய்த துவாவெல்லாம் அல்லாஹ் சொல்றான். பாதுகாப்பு கேட்டாங்க, அல்லது தந்தைக்கு பாவ மன்னிப்பு கேட்டாங்க, கஅபத்துல்லாவை கட்டின உடனே இறைவா இதை ஏற்றுக்கொள் என்று கேட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கும்போது என்னையும் என் தம்பி சகோதரனையும் மன்னித்து விடுன்னு கேட்டாங்க. ரப்ப நக்ஃபிர்லி வலி அஹி, இறைவா என்னையும் ஹாரூனையும் மன்னிச்சிரு, என்னையும் ஹாரூனையும் மன்னிச்சிரு. ஃபஅத்ஹில்னா ஃபீ ரஹ்மத்திக், எங்களை உன்னுடைய அருள் மலையிலே நுழையச் செய், உன் அருளுக்குள் எங்களை உள்ளார நுழையச் செய் என்று மூசா நபி துவா செய்ததாக குர்ஆன் சொல்லுகிறது. நல்லடியார்கள் எவ்வாறு துவா செய்வார்கள்? ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், இறைவா ஜஹன்னம் என்ற அந்த கொடிய நரகத்தினுடைய அந்த அதாபை விட்டு எங்களை சேவ் பண்ணிரு, பாதுகாத்துரு, சேஃப் ஆக்கிரு, சேஃப் ஜோன்ல கொண்டு போய் எங்களை வச்சிரு, நரகத்துல கொண்டு போய் எங்களை போற்றாதன்னு அல்லாஹுவிற்கு பிடித்தமான நல்லடியார்கள் கேட்கக்கூடிய ஒரு துவாவை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்லி காட்டுகிறான். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவது என்பது ஒவ்வொருவரின் மீது கடமையாக இருக்கிறது. இந்த 3 10ல இப்படி 3 துவா செய்யுங்கன்னு சொல்றத ஏன் இந்த துவாவெல்லாம் செய்றீங்க, இப்படிலாம் நபிகள் நாயகம் சொல்லியே தரலையே. இப்ப ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம், இறைவா எங்களை நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்று குர்ஆனிலே உள்ள துவா இல்லையா? நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்ற குர்ஆனிலே பல்வேறு இடங்கள் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றன. நரகத்தை பத்தி ஒரு வார்த்தையில் அல்லாஹு தஆலா நரகம் எப்படி அப்படிங்கிறத பத்தி சொல்லும் போது இன்னைக்கு ஓதிய ஒரு சூறாவிலே நரகத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? நரகம் எப்படின்னு இந்த மார்க்க அறிஞர்கள் அந்த காலகட்டத்துல ஒரு சுமார் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி குர்ஆனை பத்தி ஒரு ஆய்வு நடந்ததாம். என்ன ஆய்வுன்னா, குர்ஆனுடைய வார்த்தை ஜாலங்கள் எப்படி எல்லாம் இருக்கிறது, இந்த லிட்ரேச்சர்களுக்கு மத்தியில, இலக்கியவாதிகளுக்கு மத்தியில குர்ஆன் என்ன பெருசுங்கிறீங்க, அது என்ன பெரிய வார்த்தையா, அதுல என்ன பெருசா அப்படி இருக்கு அப்படின்னு இலக்கியவாதிகளுக்கு மத்தியில சண்டையும் போட்டிகளும் போராமைகளும் நடந்த காலகட்டத்துல குர்ஆனுடைய வார்த்தைகள் ஆய்வு செய்யப்பட்டது. அப்படி ஆய்வு செய்யும் போது நரகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை ஆய்வுக்காக எடுத்துக்கொண்டார்கள். எல்லா வார்த்தையும் சொல்லிட்டு இந்த மாதிரி உங்களால சொல்ல முடியுமா? நரகம் பேசியதாம். அல்லாஹ் தஆலா நாளைக்கு உலகத்துல உள்ள எல்லா கெட்டவர்களையும் தீயவர்களையும் பாவிகளையும் காபீர்களையும் முனாஃபிக்கீன்களையும் எல்லா சைத்தான்களையும் நரகத்திலே கொண்டு போய் அல்லாஹ் தஆலா போட்டு நிரப்பி முடிச்சதுக்கு அப்புறம் நரகத்தை பார்த்து கேட்பானா? நரகத்தை பார்த்து கேட்பானா, போதுமா?
போதுமா, இது உனக்கு போதுமா அப்படின்னு நரகத்தை பார்த்து அல்லாஹ் கேட்பானா? உடனே நரகம் அதுக்கு ஒரு பதில் சொல்லுமா. நரகம் அதுக்கு ஒரு பதில் சொல்லுமா. ஹல்மின் மசீத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை ஜாலம் வேற யாராலையும் பேச முடியாது அல்லாஹுவை தவிர என்று என்ன சொல்லியதா இன்னும் இருக்கா? நம்மெல்லாம் கேட்போமா இல்லையா? போதுமா அப்படின்னு ஒரு ஆள் நம்மளை பார்த்து கேட்டா இன்னும் இருக்கா கொண்டு வா அப்படின்னு இப்போ நம்ம ஈஸியா பேசுறோம். இந்த வார்த்தை ஜாலத்தை நரகம் பேசுவதாக அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அப்போ எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை ஜாலம் இது மாதிரியான எந்த எங்கேயாவது எழுதப்பட்டிருக்கிறதா? நரகம் பேசுவதாக. நரகத்துல எல்லாத்தையும் தூக்கி நிறைத்ததற்கு அப்புறம், நரகம் ஃபுல்லா ஆனதற்கு அப்புறம் நரகத்தை பார்த்து அல்லாஹ் கேட்கும் போது உனக்கு போதுமா, வயிறு நிரம்பிடுச்சான்னு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம கேட்போமா இல்லையா? அப்போ நரகம் திரும்ப சொல்லுதா, அல்மின் மசீத், இன்னும் ஏதாவது இருக்கா, இதெல்லாம் பத்தாது, இன்னும் ஏதாவது இருக்கான்னு நரகம் பேசுவதாக இன்றைக்கு ஓதப்பட்ட வரிகளிலே வார்த்தைகளிலே குர்ஆனுடைய வார்த்தை ஜாலத்தை விவரிக்கக்கூடிய இலக்கியவாதிகள் சொல்லி காட்டுவார்கள். இப்படி அல்லாஹு தஆலா நரகத்தை பத்தி குர்ஆன்ல சொல்லும் போது ஒரு சூறாவிலே சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக வ அஹ்லீக்கும் நாரா, உங்களை நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய ஆன்மாக்களை நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வ அஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை மட்டும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக்காதீங்க, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தினுடைய நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூது அன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்தினுடைய அந்த எரிபொருட்கள் எது தெரியுமா? நரகத்தினுடைய அந்த எரிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எது தெரியுமா? அன்னாசு வல் ஹிஜாரா, மனிதர்களும் கற்களும் தான் நரகத்திலே நிரப்பக்கூடிய எரிபொருட்களாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா நரகத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். அங்க வேற எதுவும் இருக்காது. கல்லு எரியுமா? நரகத்துல எது எரியுமா? கல்லு எரிஞ்சு எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? கல்லை தூக்கி அல்லாஹு தஆலா நரகத்துல போட்டுட்டு நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்றார், அந்த நரகத்தினுடைய எரிபொருட்கள் மனிதர்களும் கற்களும் தான். எனவே அப்படிப்பட்ட கடினமான நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தஆலா இன்ஷா அல்லாஹ் கடைசி காலம் வரை இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில் உங்களையும் என்னையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளித் தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.